கிமு 620இலிருந்து கிமு 115 வரை யெமன் நாட்டு அரசாட்சி இக்காலகட்டத்தில் சஃபா என அழைக்கப்பட்டது. இக்காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் மக்ப் என்ற தங்களது புனைப்பெயரை தவிர்த்து விட்டார்கள். அதன் ஆட்சியாளர்களை சஃபா மன்னர்கள் என அழைக்கப்பட்டது. சிர்வா என்ற நகருக்கு பதிலாக மர்வ் என்ற நகரை தங்களது தலைநகராக்கி கொண்டனர். மர்வ் நகரத்தின் சிதைத்த கட்டடங்கள் சன்ஆ நகரின் கிழக்கே 192 கிலோமீட்டர் தொலைவில் இன்றும் காணப்படுகின்றன. கிமு 115இலிருந்து கிமு 300 வரை இக்காலகட்டத்தில் அந்நாடு முதலாம் ஹிம்யர் அரசு என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. ஏனெனில் ஹிம்யர் குலத்தவர் சஃபாவை வெற்றி கொண்டு தங்களது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். முன்பு அந்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் சஃபா அரசர்கள் மற்றும் துரைத்தான் அரசர்கள் என அழைக்கப்பட்டனர். இம்மன்னர்கள் மர்ஃப் பதிலாக ரைத்தான் என்பதை தங்களது தலைநகராக அமைத்து கொண்டனர். ரைத்தான் நகருக்கு லிஃபார் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அந்நகரின் சிதைவுகள் யர்யம் கு சமீபமாக மதூர் எனும் மலையின் அருகாமையில் காணப்படுகின்றன. இக்காலத்தின் சஃபா அரசுக்கு அழிவு வீழ்ச்சியும் ஆரம்பமாயின. அவர்களின் வணிகங்களும் நசிந்தன.